கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கிறது. இல்லை என்பவர்கள் சிலர்தான், நம்பிக்கையாக இருப்பவர்கள் பலர். ஒருவரை கொண்டு போய் நிலவில் இறக்கிவிட்டு வந்தால் அவர் எத்தனை நாள் உயிருடன் இருப்பார்? அவருக்கு உணவு மற்ற எல்லாவற்றையும் கடவுள் தருவார் என்றால் கடவுள் இருப்பதை எல்லோரும் நம்புவார்கள், நம்பலாம். நாத்திகர்களும் என்னை போன்றவர்களும் நம்புவார்கள். ஒரே ஒரு நாள் நிலவில் இறக்கிவிட்டு வந்துவிட்டால் தெரிந்துவிடும், அவர் பிழைத்தாரா, உயிருடன் இருந்தாரா, கடவுள் காப்பாற்றினாரா என்று தெரிந்துவிடும். அவர் பூமிக்கு வந்து நான் இருக்கிறேன், உயிருடன் இருக்கிறேன், கடவுள் என்னை காப்பாற்றினார், கடவுளை நான் பார்த்தேன், பேசினேன் என்று சொல்லுவாரானால் விஞ்ஞானமே பொய்யானது என்று சொல்லிவிடலாம்.